நேயர்களுக்கு வணக்கம். மேகவாணி அவர்கள் எழுதிய மழையை தேடி நனைவோம் வா. வாசிப்பது காமாட்சி ஹரிஹரன். அத்தியாயம் எட்டு. ப்ளீஸ் பிருத்வி. கூச்சத்துடன் அவளின் வார்த்தைகள் சிதற சிறு புன்னகை பூத்தவன் அவளை திருப்பி அவன் நெஞ்சில் போட்டுக்கொண்டான். அதில் நிச்சயமாய் தாபம் இல்லை. ரொம்ப நர்வஸ் ஆகாத நேத்ரங்கா என்றவன் மெதுவாக அவள் கேசத்தை கோதிவிட அந்நொடியே அவளுக்கு அவன் மீதிருந்த தயக்கம் மறைந்திருந்தது. அவனின் புரிதலில் அவள் இதழ்களும் புன்னகைக்க உரிமையுடனே அவன் மீது கைப்போட்டு கொண்டவள் அவன் மார்பு தந்த கதகதப்பில் கண்ணயர்ந்தாள். அவனுக்கும் பெண்ணவளின் அருகாமை இதம் தர மறுநாள் தான் செய்யவிருக்கும் கலவரம் புரியாது உறங்கிப் போனான். அதிகாலையிலேயே கண்விழித்த பிருத்வி குழந்தை போல தன் நெஞ்சில் உறங்கிக் கொண்டிருந்தவளின் அழகை ரசித்துவிட்டு திருச்சிக்கு செல்ல கிளம்பலானான். அவளையும் எழுப்பிவிட்டவன் அவள் கிளம்பி வரும் முன் சீதாவிடம் விஷயத்தை கூற அவருக்கும் மகிழ்வுதான். இப்பவாவது கிளம்பணும்னு தோணுச்சே, சரி ஏதாவது சாப்பிட்டு கிளம்புங்க என்றவர் வேகமாக உணவு தயாரிக்க ராகினி, ம் தனியா டிராவலா, என்ஜாய் என்றாள் கேலியாக. தங்கையின் தலையில் தட்டியவன் அறையிலிருந்து வெளியில் வந்த சாருவை கண்டு விழிவிரித்தான். அரக்கு நிற புடவையில் கூந்தலில் வைக்க முயன்ற மல்லிகை மலருடன் கண்ணில் விழுந்தவளை கண்டவனுக்கு அவனை அடக்குவதுதான் பெரும் பாடாக இருந்தது. இதுவரை இம்மாதிரியான உணர்வுகள் அவனை தாக்கியதில்லை. என்ன இந்த பொண்ணு நம்மளை இப்படி படுத்துறா என்றிருந்தது அவனுக்கு. இருப்பினும் அவளை சீண்டி பார்க்க மனம் விழைய அவ்வப்போது கையையும் தோள்பட்டையையும் அமுக்கிக் கொண்டான். ராகினியும் உள்ளே சென்றிட சாரு அவன் அருகில் வந்து, என்ன ஆச்சு பிருத்வி, ஏன் கையை பிடிச்சுக்கிட்டே இருக்கீங்க என கேட்டாள். எல்லாம் உன்னாலதான் அவன் கடுப்பாக கூற, நானா, நான் என்ன பண்ணுனேன் என்றாள் குழப்பமாக. நீதான் நைட்டு முழுக்க என் கையில ஏறி படுத்துட்டு நகரவே இல்லையே என்று சற்று சத்தமாகவே கூறியதில் அவள் வேகமாக அவன் வாயை பொத்தினாள். உள்ளிருந்து ராகினியின் நமட்டு நகை சத்தம் வேறு கேட்க அதில் நொந்த சாரு, ஏன் கத்துறீங்க, நானா படுத்தேன், நீங்க தானே என கூற வரும்போதே அவன் பார்வை அவளை குறும்பாக தீண்டியதில் தன்னை கேலி செய்திருக்கிறான் என்று புரிந்தவள் கையை எடுத்துவிட்டு பின்னால் நகர்ந்தாள்.
ராகி என கிண்டல் பண்ண போறா. தன் காலை தரையில் உதைத்தவள் வெட்கத்தை மறைக்க உள்ளே ஓடிவிட்டாள். மனைவியின் பாவனைகள் அனைத்தையும் அணு அணுவாக ரசித்தவன் சிறிது நேரத்திலேயே அவளை அழைத்து கொண்டு திருச்சி நோக்கி பயணித்தான். அன்றும் மறக்காமல் அவளின் விருப்பமான நுங்கை வாங்கி தந்திருந்தான். பேச்சும் சிரிப்பும் கூடவே பிருத்வியின் குறும்புகளுடன் சாருவின் வீட்டை அடைந்தனர். அவர்களை மகிழ்வுடன் வரவேற்ற மகாலட்சுமியை கட்டிக்கொண்ட சாருவை சற்று பொறாமையுடன் பார்த்த பிருத்வியை அவளின் தமையன்கள் மற்றும் அன்னிமார்களும் வரவேற்றனர். அவன் ஒருவன் உடன் வரவே இல்லை என்ற ரீதியில் சாரு தன் தாயிடம் வளவளக்க மகாலட்சுமிதான், சாரு முதல்ல மாப்பிள்ளைய உன் ரூமுக்கு கூட்டிட்டு போ, ரொம்ப நேரம் வண்டி ஓட்டிட்டு வந்தது களைப்பா இருக்கும் என்றதும் தான் அதுவே அவளுக்கு உரைத்தது. பிறகு அவனை அறைக்குள் அழைத்து சென்றிட அளவான அளவுடன் சுத்தமாக இருந்த அவளின் அறையை சுற்றி பார்த்தவன் அவளை பிடித்து தன் கைவளைவிற்குள் கொண்டு வந்தான். அதில் தடுமாறியவள், பிருத்வி என்ன பண்றீங்க என பதற, உன் அம்மாவை மட்டும் கட்டி பிடிச்சா உன்னை கூட்டிட்டு வந்தா எனக்கெல்லாம் இல்லையாடி என்றான் முறைப்பாக. எது என விழித்தவள், நான் அம்மாவை ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தேன் அதான் என சிறிய குரலில் கூற, அப்போ நானும் உன்னை இங்கே விட்டுட்டு போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு வந்து பார்த்தா கட்டிக்குவியா என்று கேலியாய் கேட்டான். அக்கேள்வியில் நிமிர்ந்தவளுக்கு அப்படி ஒரு நிலையை என்னவே ஓப்பாக இல்லை. அவனை பிரிந்து ஒரு வாரமா என்ற வார்த்தையே அவளை வெகுவாய் காயப்படுத்த தன்னுள் ஏற்பட்ட மாற்றத்தில் நிலைகுலைந்து போனாள். சாருவின் மௌனம் உணர்ந்து, என்ன நேத்ரங்கா, இப்பவே நான் இல்லாமல் என்ன என்ன பண்ணலாம்னு பிளான் போடுறியா? அதில் முதல் வேலையா மழை பெஞ்சா காப்பியோட ஜன்னல் கிட்ட நின்றுடுவ தானே என்றான் குறும்பாக. அப்பொழுதும் சலனமின்றி அவனை பார்த்தவள் சட்டென அவனை இறுக்கி அணைத்து கொண்டாள். அதை அவனும் எதிர்பார்க்கவில்லை. ஒரு நொடி திகைத்து பின் சிறு முறுவலுடன் அவளை அணைத்தவனிடம், உண்மையாவே என்னை இங்கே விட்டுட்டு போயிடுவீங்களா என கேட்டாள். அக்கேள்வியிலேயே அவளின் மொத்த தவிப்பும் புரிய அவனுக்குத்தான் தலைகால் புரியவில்லை. சாருவை நகர்த்தி அவளின் நெற்றியில் இதழ்களை அழுத்தமாக பதித்தவன் ஏதோ கூற வரும்போதே மகாலட்சுமியின் அழைப்பு கேட்க அவனிடமிருந்து விலகினாள். அந்நொடி அந்த முத்தமே அவளுக்கு போதுமானதாக இருக்க அவனை பாராமல் வெளியில் ஓடிவிட்டாள். அப்போதே அவன் கூற வருவதை அவள் கேட்டிருக்கலாம்.
அதன் பிறகு விருந்து தடபுடலாக நடக்க சுற்றியிருக்கும் யாரையும் கவனியாமல் பிருத்வி தன் மனையாளை மட்டுமே பார்வையால் பருகிக் கொண்டிருந்தான். அவளும் அவனை மட்டுமே சுற்றி வர விமலாவிற்கு சற்றே கடுப்பும் எழுந்தது. அவனிடம் ஏதாவது சண்டை வளர்க்கலாம் என்றால் அவன் அவர்களை திரும்பி பார்த்தால்தானே. ஆனால் அது அவசியமே இல்லை என்பது போல உணவு உண்டுவிட்டு வரவேற்பறை சோபாவில் அமர்ந்திருந்தவன் சாரு அடுக்களைக்கு சென்றதும் தான் விழிகளை வீட்டைச் சுற்றி ஓடவிட்டான். ஒரு இடத்தில் அவன் விழிகள் உறைந்து நின்றுவிட எழுந்து சுவற்றில் மாட்டப்பட்டிருந்த அப்புகைப்படத்தின் அருகில் சென்றான். நேரம் செல்ல செல்ல கண்கள் சிவந்தது அவனுக்கு. அப்போதுதான் அடுக்களையிலிருந்து வெளியில் வந்த சாரு பிருத்வியிடம் சென்று, இவர்தான் என் அப்பா என்றாள். உன் அப்பா எப்படி இறந்தாரு? உணர்வற்று வெளிவந்த அக்கேள்வியின் உட்பொருளை அறியாதவள், ஒரு நாள் நைட்டு ரொம்ப மயக்கமா இருக்குன்னு சொல்லிட்டு போய் படுத்தாரு, ஆனா அடுத்த நாள் காலையில எந்திரிக்கவே இல்லை என்றாள் வருத்தமாக. இதழ்களை இழிவாய் விரித்தவன், நல்ல வேளை ஈஸியா செத்துட்டாரு, ஒருவேளை உயிரோட இருந்திருந்தா நானே கொன்னு இருப்பேன் என ஆத்திரத்துடன் கூறியதில் சாரு அதிர்ந்து விட்டாள். மகாலட்சுமியும் அதை கேட்டு திகைத்து, என்ன மாப்பிள்ள சொல்றீங்க என பதற்றமாக கேட்க அதில் அனைவரும் வெளியில் வந்தனர். ம், உங்க புருஷன் ஈஸியா செத்துட்டாருன்னு சொன்னேன், அவரை நம்பினவங்களை கழுத்தா இருக்கிற கேவலமான மனுஷன் என வார்த்தைகளை துப்பியவன் மேலும் பேசும் முன், நிறுத்துங்க பிருத்வி என்றாள் சாரு குரலை உயர்த்தி. உங்களுக்கு என் அப்பாவை பத்தி என்ன தெரியும்? சும்மா வாய்க்கு வந்ததை உளராதீங்க. அவளுக்கும் சுள்ளென கோபம் வந்தது. அவன் பேசுவது அவள் உயிராக எண்ணும் தந்தை பற்றி அல்லவா? உன் அப்பனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்டி, சுயநலம் பிடிச்சவன். இவனால இவனால என் அப்பா செத்து நான் நான் உயிரா நினைச்ச பொண்ணும் என்னை விட்டு போயிட்டா. இவெல்லாம் என்ன மனித பிறவி? கிட்டத்தட்ட கர்ஜித்தான். அதில் சாருதான் அதிர்ந்து விட்டாள். தன் தந்தையால் இவன் தந்தை இறந்தாரா என்ற புதிர் புரியாமல் விழித்தவளுக்கு அவன் உயிராய் ஒரு பெண்ணை நினைத்திருக்கிறான் என்ற வாசகமே நெஞ்சை அடைக்க வைத்தது. அதற்கும் மேல் தகப்பனை பற்றி பேசுவதை சற்றும் பொறுக்க இயலாதவள், போதும் பிருத்வி, இதுக்கு மேலே என் அப்பாவை பத்தி ஏதாவது பேசுனீங்க நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அவரை பத்தி பேச உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை என்றவளை அடக்க மகாலட்சுமி தான் போராடினார். இதில் அவள் வாழ்க்கையும் அடங்கி இருக்கிறதே. அத்தோடு பிருத்வியின் கோபம் தாறுமாறாக எகிற, எனக்கு தகுதி இல்லையா? எனக்கு மாமனார வர்றதுக்கு அந்த ஆளுக்கு தாண்டி தகுதி இல்லை என்றவனுக்கு அதற்கு மேல் அங்கிருந்தால் நிச்சயம் வார்த்தை தடித்துவிடும் என்று உணர்ந்து விறுவிறுவென காரை நோக்கி செல்ல சாரு வேகமாக அவன் பின்னே சென்று, நில்லுங்க, என் அப்பாவை பத்தி இல்லாததெல்லாம் பேசிட்டு நீங்க எங்க போறீங்க என கடுப்பாக கேட்டாள். நான் இல்லாததை பேசினேன் நானு உன் அப்பனை தோண்டி கேளுடி. இன்னொரு வார்த்தை பேசினா அரைஞ்சிடுவேன், போயிடு. விரல் நீட்டி எச்சரித்தவனை கண்டு அவளுக்கு கண்ணீர் முட்டியது. இப்ப நான் உங்க கூட வரவா வேணாமா? அவள் இறுக்கத்துடன் வினவ, வராம இருந்தா சந்தோஷம். அவனும் அதே இறுக்கத்துடன் பதில் கூறி பாவையை உறைய செய்துவிட்டு தீ வேகத்தில் பறந்து விட்டான். என்ன நடந்திருக்கும்? பிருத்வி மழையை வெறுக்கிறதுக்கும் சாருவோட அப்பாவுக்கும் என்ன தொடர்பு என்று தெரியும் வரும் அத்தியாயங்களில்.